ஒரு தெய்வம் மனிதராக பிறந்தார். தர்மம் செறிந்த வாழ்க்கை வாழ்ந்தார். ஆனால் அந்த தெய்வம் இறந்தது எப்படி தெரியுமா? இன்று நாம் ராமரின் கடைசி பயணத்தை பேசப் போகிறோம். அயோத்தியில் நீதி, தர்மம், சமாதானம் நிறைந்த ராமரின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. பல ஆண்டுகளாக மக்கள் நலனுக்காக வாழ்ந்த ராமர் ஒரு நாள் யமதர்மராஜாவை சந்திக்க வேண்டிய நிலை வந்தது. ஆனால் அந்த சந்திப்புக்கு யாரும் இடையூறு செய்யக்கூடாது என்று ராமர் கடுமையாக உத்தரவிட்டார். அப்போது ஒரு முனிவர் அவசரமாக வந்ததால் லட்சுமணன் அந்த உத்தரவை மீற நேர்ந்தது. தம் சொந்த சகோதரன் என்பதை கூட பாராமலே ராமர் தர்மத்தின் நிமித்தமாக லட்சுமணனை விலக்கத் துடித்தார். மனது வலியில் தவத்தில் வளர்ந்த லட்சுமணன் சரயு நதிக்குள் இறங்கி தன்னைத்தானே நீரில் அர்ப்பணம் செய்தார். இது ராமரின் உள்ளத்தை உருக்கிவிட்டது. தன் அவதார பணியும் முடிவடைந்து விட்டதென உணர்ந்தார். அவர் தம் மக்களிடம் விடைபெற்று தம் முத்திரையை மாமனித உருவத்தை விட்டு வைக்க சரயு நதிக்கரையில் தம் ராஜ வஸ்திரங்களை விட்டு நிதானமாக நதிக்குள் சென்று வைகுண்டத்தை நோக்கி தெய்வீக உருவத்துடன் எழுந்தார். அவருடன் சேர்ந்து பலரும் சரயுவில் இறங்கி மோட்சம் அடைந்தனர். இது மரணம் இல்லை, இது ஒரு பயணம். மனிதனாக பிறந்து தர்மம் பரப்பி இறுதியில் தெய்வமாக திரும்பிச் செல்லும் ஒரு புனித பயணம். இதுதான் ராமரின் இறுதி அத்தியாயம்.